வாழ்க வளமுடன்க. இன்னைக்கு பல்வலி, பல்வீக்கம், பல் ஈறுகளில் ரத்தம் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் உடனே பல் டாக்டர்கிட்ட போய் 10 நாளைக்கு கெமிக்கல் டேப்லெட்ஸ் வாங்கி போட்டு நல்லா இருக்கிற கிட்னியும் கெடுத்துக்கிட்டு ஆயிரக்கணக்கில் பணம் செலவு பண்ணுறதுங்கிறது நார்மலான விஷயமாகிடுச்சுங்க. இந்த பல்வலி பிரச்சனைகளுக்கு கடவுள் கொடுத்துருக்க அற்புதமான தீர்வு தாங்க இந்த பல்வலி பூண்டு, அதாவது பெரிய அக்ரஹாரம். இது உடனே ரிலீஃப் கொடுக்குங்க. 3 to 5 days தொடர்ந்து பயன்படுத்தணும். பல்வலி வீக்கம் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னா யூஸ் பண்ணுறதை நம்ம நிறுத்திக்கலாங்க. இந்த பல்வலி பூண்டு செடியை எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்கிறேன் கேளுங்க, கொஞ்சம் கவனமாகவே கேளுங்க. இந்த பல்வலி பூண்டு செடியில் நிறைய மஞ்சள் சிவப்பு கலந்தாப்புல பூக்கள் வருங்க. இதில் ஒரு பூ எடுத்து நல்லா மெல்லணும், வாயிலேயே வச்சுக்கணும். நிறைய எச்சில் வந்துக்கிட்டே இருக்கும் தொடர்ந்து. இதை நம்ம அப்பப்போ துப்பிடணுங்க. அரை மணி நேரம் கழித்து எச்சில் வர்றது நின்றுடும் கொஞ்சம் கொஞ்சமாக. நம்ம ஃபுல்லாக மவுத் வாஷ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறமா இது பண்ணி முடியும் போதே நல்ல ரிலீஃப் கிடைக்க ஆரம்பிச்சிடும் நம்மளுக்கு. நிறைய எச்சில் வெளியே வருது பார்த்தீங்களா? இது ஃபுல்லாகவே கெட்ட நீர் தாங்க, அதாவது பாய்சனஸ் வாட்டர். இது பல் சுற்றி இருக்கிற இடத்துல இருந்து வெளியே வருது. ஸோ அந்த இடத்துல இருக்கிற வலி, வீக்கம், கிருமி தொற்று எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடுங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக 1 ஹவர்லேயே. இந்த பல்வலி பூண்டு, அதாவது அக்ரஹார செடி வந்து பார்த்திங்கன்னா எல்லா நர்சரிலையுமே இப்போ அவைலபிளுங்க. மூலிகை நர்சரியிலையும் இப்போ நிறைய கிடைக்குது. இந்த பெரிய அக்ரஹார செடியில் பூக்கள் மட்டும்தாங்க பல்வலிக்கு பயன்படுத்துகிறாங்க. சில மூலிகை நர்சரியில் மருத்துவம் பார்க்குறவங்க அந்த பூக்கள் மட்டுமே ஒரு 10-20 பூக்கள் தர்றாங்க. நம்ம அந்த பூக்களை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம பல்வலிக்கிற டைமில் அதை ஒரு 4-5 நாள் நம்ம தொடர்ந்து பயன்படுத்திட்டு விட்டுறலாங்க. செடி வளர்க்குறதுக்கு விருப்பம் இல்லாதவங்க அந்த மாதிரி பண்ணலாம். இல்லை உங்கள் ஏரியாவில் அவைலபிலிட்டி கிடையாது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த செடி தாங்க நீங்கள் வாங்கி வச்சாகணும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பல்வலி பூண்டு நீங்கள் எப்போ சாப்பிட்றீங்க அப்படிங்கிறதாங்க. வெறும் வயிற்றுல மட்டும்தான் இது சாப்பிடணும். அப்படி நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா சாப்பாடு சாப்பிட்டு நல்லா செரிமானமான பிறகு பசி இருக்கிற டைமில் நீங்கள் இது வாயில் போடணுங்க. மற்ற டைமில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வாமிட்டிங் சென்சேஷனு அது இதுன்னு பிரச்சனை வரும். ரோஸ் செடி, செம்பருத்தி செடின்னு நம்ம வளர்த்துற நம்ம இந்த மாதிரியான நமக்கு பயன் தரக்கூடிய மூலிகை செடிகளை கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஈஸியாக வளர்க்கலாங்க. நர்சரியில் ஒரு செடி வாங்கிட்டு வந்தீங்கன்னா போதும். 15 to 15 grow bag சைஸில் போட்டு வச்சிங்கன்னா தொழு உரம் மட்டும் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா போதும். 10 நாளுக்கு ஒரு தடவை மண்புழு உரமோ ஏதோ ஒரு டிஏபி உரமோ கொடுத்தீங்கன்னா கூட போதுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நல்ல அனுபவம் வாய்ந்த ஒரு நல்ல சித்த மருத்துவரை அணுகி அவங்களோட ஆலோசனையை கேட்டுட்டு எந்த மூலிகை எந்த அளவு சாப்பிடணும்னு தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட ஆரம்பிங்க.